Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திரை திறனாய்வாளர் உங்கள் விருப்பமான subair அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ vijay விவகாரத்தில் S. A. C. கொஞ்சம் ஒதுங்கி இருக்காருங்கிற மாதிரி தகவலை நீங்கள் உட்பட பலரும் சொன்னீங்க. இல்லைங்க, அவர் இப்போ ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார், விஜயே அவங்க அப்பாட்ட பேசுறது இல்லைங்கிறலாம் பல வருஷமாக வந்துக்கிட்டு இருந்த செய்திகள். அம்மா மட்டும் தான் பேசுவார்னு. திடீர்னு பார்த்தீங்கன்னா மாநாட்டுக்கு வருவார், ஆசீர்வாதம் வாங்குவார், அதுக்கப்புறம் S. A. C. இருக்க மாட்டார். அப்புறம் அவரே கூட லியோ படத்தை பற்றிலாம் கடுமையாக விமர்சனம், படமாடா அது அப்படின்னு யார் எஸ்ஏசியே பேசினார். எந்த கிறிஸ்டின் வீட்டிலடா நரபலி கொடுக்குறாங்க, நான் கதை நடக்கும்போதே சொன்னேன், எவன் கேட்குறான் அப்படின்னு விஜயை கடுமையாக விமர்சித்து அவரே பேசினார். இப்போ புஷி ஆனந்தை பற்றி கூட சொன்னார், ரொம்ப தப்பான ஆளுங்க, ஏதோ ஃபோட்டோ எடுத்துலாம் அனுப்பி குரூப்பில் போட்டு விட்றானுங்க அப்படின்னு தொடர்ந்து விஜயனுடைய கட்சியை விமர்சனம் செய்து வந்ததாக கூறப்பட்ட S. A. C. திடீர்னு ஏன் ரத்தம் நானும் தாவைக்கால இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் இறங்கியிருக்காருன்னா என்ன அரசியல், என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுது?
முதல்ல S. A. C. வந்து நேற்று ஒரு ஆடியோ லான்ச்சோ அது ஒரு சினிமா ஃபங்க்ஷன், அதில் வந்து பேசுகிறார். என் ரத்தம் வாழ்வது ஒரு முறை, பயப்படக்கூடாது, இப்போ வந்து இது வரைக்கும் நான் எந்த கட்சியிலும் இல்லை, இப்போ நான் டிவிகேல இருக்கேன்னு அப்படியே பொங்கி தள்ளி இருக்கிறாரு. நீங்கள் வந்து ஒரு பட விழாவில் பஞ்ச் டைலாக் பேசுகிற S. A. C. அவர்கள் பாதிக்கப்பட்டவனை போய் பார்த்துருக்கணுமா இல்லையா? நீங்க வந்து ஒரு நடிகர், அவர் உச்ச கேரியரின் உச்சத்தில் சினிமா படம், அவர் கேரியர்னு சொன்னோடனே சினிமா படத்துல கேரியர் வச்சிருப்பாங்க, வேற வேறமா கேரியர், அந்த மாதிரி கேரியரின் உச்சத்தில் இருந்த vijay வெளியே வர முடியாது, வந்தா கூட்டம் சேர்ந்துருது. நீங்க போய் பார்த்துருக்கணும் தானே? ஒரு அப்பாவா, அவருடைய அட்வைசரா, அவரை வளர்த்தவரா, அவர் அரசியல் ஆசையை ஊட்டியவரா, நீங்க போய் அவங்க மனைவியும் நீங்களும் போய் 41 பேரை பாதிக்கப்பட்டவங்கள கோயிலுக்கு போறீங்க, அன்னதானம் போடுறீங்க, பட விழாவுக்கு போறீங்க, பஞ்சு டைலாக் பேசுறீங்க. ஆனா பாதிக்கப்பட்டவனை மட்டும் பாக்குறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை.
டைம் இல்லை.
இது மேடையில் அவர் பேசினது. இது
இடையில பிரேமலதா விட்டு கேதத்துக்கெல்லாம் போயிட்டு வர்றாரு.
ஆமா, போயிட்டு வர்றாரு. அங்க வந்து நீங்க என்ன இந்த இந்த இடத்துல வந்து என்ன கேட்கறீங்க?
என்ன கேட்குறீங்க? இதுதானே முக்கியம். பிரேமலதா விட்டு வயசானவங்க அங்க இருந்து
41 பேர் செத்து போனா எனக்கு என்னையா, எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டு செத்து சாவுக்கு வந்துதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு பேசிட்டு போறாரு. இப்ப ஏன் இவர் பொங்குறாரு, ஏன் இப்ப பெர்ஃபார்மன்ஸ் அதிகமா இருக்கு அப்படின்னா, vijay கொஞ்ச நாளா இவரை ஒதுக்கி வச்சிருந்தார், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப என்ன பண்ணா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உள்ள போறதுக்கு பாக்குறாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. இவர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தன் பையனுக்கு நான் ஆதரவா இருக்கிறேன், சப்போர்ட்டா இருக்கிறேன், மீண்டும் தன்னுடைய இடத்தை, பழைய இடத்தை உள்ள போய் பிடிச்சிடணும் அப்படின்னு S. A. C. முயற்சி பண்றாரு. அதை முதலே பண்ணியிருக்கணும். அவர் முதலே பண்ணியிருக்கணும். எஸ்ஏசியை பொறுத்த வரைக்கும் S. A. C. தான் இவரை ஒரு நடிகராக மக்கள் ஏற்றுக்கொண்டதே வந்து பெரிய ஒரு விஷயம். ஏன்னா முதல் படம் வந்து நாளைய தீர்ப்பு பெரிய தோல்வி. அதுக்கு பிறகு வானம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு விஜயகாந்த் வச்சு பண்ணாரு. அதுக்கு பிறகு ஃபுல்லா வந்து என்ன சொல்றது, டபுள் மீனிங் வசனங்கள், டபுள் மீனிங் காட்சிகள், அந்த மாதிரி படமா எடுத்து அதை பார்க்க ஒரு ஆடியன்ஸ் வருவான்ல, அப்ப தன் பையனை பார்த்துருவான்ல, அப்ப நான் நடிகராக நிக்க வச்சிருவான்ல, அந்த மாதிரி பல வேலைகளை செஞ்சு ஒரு ஹீரோவாக்குனாரு. அவர் ஹீரோவா மக்கள் ஏத்துக்கிட்டோம்.
ஹீரோவாக்குனாரு. விக்ரமன் மட்டும் பூவே உனக்கு கொடுக்கலன்னா இன்னைக்கு வரைக்கும் vijay வந்து நீங்க சொன்ன ப்ளூ ஃபிலிம் ஹீரோ தான்.
ஆமா, பூவே உனக்காக படமுமே பிரசாந்த் அந்த படத்தின் ஹீரோவாக கமிட் பண்ணப்பட்டவர். அதுக்குள்ள சில உள்ளடி வேலைகள் செய்யப்பட்டு விஜயை அந்த இடத்திற்கு கொண்டு வந்தார்கள் அப்படிங்கிறதான் பிஹைண்ட் the ஸ்கிரீன்ல நடந்த மேட்டர். அது ஒரு பெரிய கதை. அது பார்த்தீங்கன்னா நம்ம ஜீவா சினிமாவில் பேசலாம்,
<laughs>
அது உள்ளுக்குள்ள வேற. அப்படி இவரோடு ஆரம்பத்தில் இருந்த 20 வருஷம் 30 வருஷம் கூட இருந்து இவருடைய அடித்தளமாக இருந்த ஆட்கள்லாம் நம்ம இந்த தொடர்ந்து விஜய் சம்பந்தமான வீடியோக்கள் ஏன் பேசுறோம் அப்படின்னா, நமக்கு விஜய்க்கு எந்த தகராறும் கிடையாது. விஜய் ஒரு அரசியல் மாற்றம்லாம் புரட்சியெல்லாம் கிடையாது. இருந்தாலும் ஒரு கூட்டம் இருக்கு, தன்னுடைய அரசியலை தெரிந்து கொள்ளாதவன் நடுரோட்டுக்கு தான் போவான். நீங்க சொத்து வச்சிருக்கீங்க, காசு வச்சிருக்கீங்க, பணம் வச்சிருக்கீங்க, எல்லாம் இருக்கு. அதிகாரம் இல்லைன்னா அது எதையுமே அனுபவிக்க முடியாது உன்னால. அப்படி ஒரு அதிகாரம் தவறான கையில் போயிடக்கூடாது. விஜய் கூட இருக்கிறவர்களிடம் கையிலே அதிகாரம் போச்சுன்னா சிறு பிள்ளைகள் கையில் இருக்கக்கூடிய கூர்மையான ஆயுதத்தை போல அது தன்னையும் குத்தி கிழிச்சுக்கிறோம், அடுத்தவங்களையும் குத்தி காலி ஆக்கிறோம். அப்படி ஒரு ஆபத்து நடந்துட்டு இருக்கு. குடும்பத்துல வந்து நம்ம வந்து எல்லாரும் சொல்லிக் கொடுக்குறோம், சம்பாதிக்க சொல்லிக் கொடுக்குறோம், படிக்க சொல்லிக் கொடுக்குறோம், தனக்கான அரசியலை எப்படி பார்க்கணுங்கிற சொல்லிக் கொடுக்கறது தவறியதன் விளைவு 41 பேர் அன்னைக்கு போய் இறந்துருக்கோம். நம்ம அதைத்தான் நம்ம திருப்பி திரும்பி இந்த ஒரு விழிப்புணர்வா சொல்லணும்.
ஒரு அரசியலற்ற கூட்டம் ஒன்று சேர்ந்தா என்ன ஆகும், ஒரு அரசியலற்ற தலைவன் இருந்தா நாடு என்ன ஆகுங்கிறது ஒரு சின்ன உதாரணம் அது.
சின்ன உதாரணம், இவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் என்ன ஆகும்?
ஆமா,
தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு ஏகப்பட்ட, இன்னைக்கு அகில இந்திய அளவில் பாத்தீங்கன்னா பாஜக பெரும்பாலான மாநிலங்களை கண்ட்ரோல் கொண்டு வந்தாங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய மாநிலங்கள் தான் பாஜக உள்ள போகிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்க மாநிலம்.
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடும் கேரளா மட்டும்தான், மற்ற வெஸ்ட் பெங்கால்.
தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால், ஒரு 3 மாநிலம். வெஸ்ட் பெங்காலோட ஈக்குவல் வந்துட்டாங்க, நெக் டு நெக் நிக்கிறாங்க.
ஆமா
இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கு. கம்யூனிஸ்டுகள் 25 வருஷம் ஆண்ட வெஸ்ட் பெங்கால்ல இன்னைக்கு அவங்க நெக் டு நெக் போயிட்டாங்க. அப்ப தமிழ்நாடு, கேரளா ஒரு ரெண்டு மாநிலங்கள் தான் அவங்களுக்கு பெரியதா இருக்கு. அப்ப இந்த மாநிலத்திற்குள் எப்படியா வந்துடணும்னு முயற்சி பண்றாங்க. அதுக்கு ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு நடிகரை வச்சு முயற்சி பண்றாங்க. இந்த முறை விஜய் வச்சு பண்றாங்க. இந்த அரசியல் தான் தவறான அரசியல். ஒட்டுமொத்தமா 50 வருஷம் தமிழ்நாட்டுல கட்டி காத்த திராவிட இயக்கங்கள் கட்டி காத்த வளர்ச்சியை சின்ன படம் ஆக்கிடுவாங்கிறதுக்காக நம்ம தொடர்ந்து பேசுறோம். அப்ப இவர்கள் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டம் எந்த புரிதலும் இல்லாம இருக்கு. நேற்று பாத்தீங்கன்னா 2 நாளா சோசியல் மீடியாவில் இந்த 20 லட்சம் ரூபா கொடுத்ததுக்கு பிறகு ஒரு அம்மா என் புள்ள இறந்தா கூட பரவாயில்லன்னு போயிட்டு இருக்காங்க. விஷயம் பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. ஆனா அதுல பெரிய ஒரு சூச்சகம் பாத்தீங்கன்னா அந்த சம்பவம் நடைபெற்று ஒரு 25 நாள் ஆயிடுச்சு. அந்த 20 லட்சம் ரூபா போன பிறகுதான் இந்த வீடியோக்கள் வருது.
ஆமா ஆமா. இதில் வச்சு போற வரையும் அவங்க எங்க இருந்தா என்ன தெரியல.
எங்க இருந்தாங்க, பாதிக்கப்பட்டவங்க யாருமே போய் எடுக்கல. கரெக்டா சென்னையிலிருந்து சில யூடியூப் சேனல்ஸ் கேமரா எடுத்துக்கிட்டு ஆள் எடுத்துக்கிட்டு ஆட்களை செட் பண்ணி அங்க நிக்க வச்சு பேச வச்சு 20 லட்சம் ரூபா. அது என்னன்னா ஸ்கிரிப்ட் எழுதுனவங்க கொஞ்சம் ஓவர் டோஸ் எழுதிட்டாங்க. என் புள்ளையே போனாலும் பரவாயில்ல. அது என்ன பாக்குறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டிலே எந்த தாய் வந்து நான் புள்ள செத்து போனா 20 லட்ச ரூபா கொடுத்தா பரவாயில்ல நினைக்கிறேன்.
20 லட்ச ரூபா கிடைச்சிருச்சுங்க, விஜய் முதலமைச்சர் ஆக்கிருங்க எப்படியாவது. அடுத்த வார்த்தை என்னடா அது பிள்ளை செத்து போன அடுத்து இருக்கு.
இல்ல இது நான் சிக்காவில் இருக்குது, எந்த தாய் தமிழ்நாட்டுல சொல்லுவா? அப்ப இது அவங்க ஒரு
அது மட்டும் இல்ல, பிள்ளை இறந்ததை சொல்றதுக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல. பிள்ளை இறந்து போச்சுங்கிறத ஒரு செய்தியா கூட கதறி என் பிள்ளை திருப்பி வராது ஏதோ ஒன்று சொன்னா கூட பரவாயில்ல, ஒரு பேருக்கு கூட சேலையில எடுத்து இப்படி துடைக்கிற மாதிரி இல்லை. என் பையன் செத்து, பிள்ளை என் பிள்ளை தான் 1.75 வயசு செத்து போச்சு, விஜய் நம்பிக்கையோடு இருக்கணும்.
இது என்ன, இது எல்லாமே அதான் சொல்றேன், நீங்க போட்ட ஸ்கிரிப்ட்லாம் கரெக்ட் தான். அந்த ஸ்கிரிப்டை அவங்க எக்ஸிக்யூட்டிவ் பண்றது தவறிட்டாங்க, எழுதிட்டாங்க.
தவிர்த்தாங்க. ஸ்கிரிப்ட் கரெக்டாக போட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்களே விஜய் பக்கம் தான் நிற்கிறாருங்கிறது அவங்க ஸ்கிரிப்ட்.
அந்த நரேஷனை செட் பண்றாங்க. அது என்ன பண்றாங்கன்னா, இங்க இருந்து ஒரு 2-3 YouTube சேனல் வந்து டீம் அனுப்பிச்சு வீடியோ எடுக்க சொல்றாங்க. எடுத்துட்டு அவங்க சம்பந்தப்பட்ட ஆட்கள் மூலியமா அதை ஸ்ப்ளிட் பண்றாங்க. ஆனா இவங்க எல்லாமே சரி, கடைசியில கொண்டே அமெரிக்கா விட்டாங்க. எழுதுற டயலாக்க இவங்க அதை வாங்க தெரியல. அதுக்கு ஒரு டைரக்டர் போட்டிருந்தாங்கன்னா கரெக்டா அதை வந்து பேசி வாங்கிருக்கலாம். இப்ப அந்த வீடியோ வைரலா போட்டிருக்கு. ஏன் சொல்றேன்னா இதுதான் ஆபத்துங்கிற. இவங்க எவ்வளவு இன்னைக்கு வரைக்கும் அவங்க செஞ்ச தப்பை உணராமே இருக்கிறாங்க. தான் செஞ்ச தப்பு, தானால் வந்த ஒரு விளைவு, தானால் போன உயிர், இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து ஒத்துக்கிறாம இந்த கூட்டத்துல வந்து விஷவாயு கலக்கி விட்டாங்க. செந்தில் பாலாஜி வந்து வாட்டர் பாட்டில் கொடுத்தாரு, கத்தியை வச்சு குத்திட்டாரு, இப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லி பார்த்தாங்க.
கத்தியை வச்சு குத்திட்டாரு,
எந்த
கழுத்தை நெரிச்சு 41 பேரை கொண்டுட்டாங்க. நாங்க முதல்ல
அப்படின்னாங்க, எல்லாம் கிளப்புனாங்க. இது எதுக்குமே ஆதாரம் இல்லை அப்படின்னு உடனே நீ வெட்ட வெளிச்சமான பிறகு
இல்ல கோர்ட்டுல சொல்ல வேண்டியதானே இதெல்லாம்.
சொல்லி ஆதாரம் கேட்பாங்கல்ல.
அங்க யாரை மாட்டி மதியழகனா வெற்றியழகனா யாரோ ஒரு பீஸை மாட்டி விட்டு பாவம் ஒருத்தரை மாட்டி விட்டு ஓடிட்டாங்களே.
இல்லை என்னன்னா முசி ஆனந்த் கேட்கிறாரு சென்னை உயர்நீதிமன்றத்துல, சார் எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார், நான் இந்த கட்சியோட பொதுச் செயலாளர் தான் சார், இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதான் என்னோட வேலை,
எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரே வேலை இவரை இட்டு வந்து இட்டு வந்து இட்டு வந்து வேலை.
இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதான் வேலை. இந்த நிகழ்ச்சியை அப்புறம் நடத்தினவன் அந்த கரூர் மாவட்ட செயலாளர், அவனை வேணா கைது பண்ணிட்டீங்க, என்னை விட்டுருங்க சார் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு.
மதியழகன் அதான் ஒரு பீ உங்களை மாட்டி வச்சுட்டோம்ல, ஒரு எங்க கட்சிக்காரனை காட்டி விட்டு.
அது ரொம்ப முக்கியமான விஷயம். இது விபத்துன்னு கேட்கறாங்க. இது விபத்து, இது ஆக்சிடென்ட், எனக்கு வந்து சம்பந்தம் கிடையாது, ஜாமீன் கொடுத்து கேட்கறாங்க. இதே ஆள் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் என்ன கேட்கறாங்கன்னா சதிங்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, சிபிஐ விசாரணை நாங்க கேட்கல, நாங்க சுப்ரீம் கோர்ட் தலைமையில எஸ்ஐடி தான் கேட்டோம், சிபிஐ கேட்டது வந்து ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேருக்கு பணம் கொடுக்க போயிட்டாங்க போல. 20 லட்சத்தை கேஸ் கொடுத்தவங்க மாறி பேசி
ஆமா, பாதிக்கப்பட்டவங்க நாக
பேசிட்டாங்க எங்களுக்கு தெரியாம அப்படிங்கிறதுனால அதை வந்து ஆமா அதை டிபார்ட்மெண்ட் தான் சொல்றாங்க.
அவங்களுக்கு 2 பேரும் கிடையாது. இப்ப
ஒருத்தவங்க 37 பேருக்கு 38 பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. அந்த 2-3 பேருக்கு கொடுக்காம வச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்குது. என்ன காரணங்கிறது தெரியல. இந்த காரணமா சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த சிபிஐல கேஸ் போட்ட ஆட்கள்
அவன் ஏமாத்தி அந்த அப்பன் பிள்ளையவே வந்து பார்க்கலையா. ஆனா அவர் கேஸ் போட்டதா சொல்லி அந்த ஒய்ஃப் சொல்லிச்சு. அவர் பிள்ளை பேரே அவருக்கு தெரியாது. இப்ப என்ன திடீர்னு ஆச்சு?
லீகலா அவங்க டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க.
ஆ
அப்ப பேரை பாக்குறத விடுங்க, அந்த இறந்து போன அந்த குழந்தைய பார்க்க வரலையா அவங்க அப்பன்.
ஆ ஆ.
இந்த கேஸ் போட்டிருக்கானே அந்த அந்த ஆளு இறந்து கூட்ட நெரிசல் இறந்து போன அந்த குழந்தையினுடைய சடலத்தை பார்க்க வரல. இவர் எப்படி சிபிஐக்கு போவாரு? சரி, சிபிஐக்கு அட்வொகேட் வைக்கிற அளவுக்கு இவருக்கு எங்க அட்வொகேட் நான் எங்க பிடிச்சாரு, அட்வொகேட்டை பிடிச்சாரு? இது தெரிஞ்சு போச்சு, வெட்ட வலிச்சு. அப்ப அவங்களுக்கு நிப்பாட்டு
அப்புறம் இன்னொருத்தர் வந்து என்னது வேலை வாங்கி தர்றதாவா ஏதோ சொல்லி
இல்ல, இறந்து போனவங்களுக்கு மானியம் கொடுக்குறாங்க, அரசாங்க வேலை தர்றாங்க, நஷ்ட ஈடு தர்றாங்கன்னு கையெழுத்து வாங்கியிருக்காங்க.
அது பார்த்தா சிபிஐ அஃபிடவிட் இங்க அங்க கோர்ட் சுப்ரீம் கோர்ட் அஃபிடவிட் அது.
அது என்ன ஆச்சுன்னா, அடுத்து 2 நாள் கழிச்சு வீடியோ கான்ஃபரன்சிங் மூலியமா அவங்கள வச்சு வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த வழக்கு அடுத்த சீரியஸா எடுத்துக்கிறோம்னு நினைக்கிறேன், இந்த தீபாவளி ஹாலிடேஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு. ஏன்னா மனுதாரரே வந்து நாங்க இல்லைன்னு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க, வீடியோ வாக்குமூலம்.
அப்படிங்கும்போது கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க. என்னன்னா எஸ்ஏசி வந்து இப்ப என்ன நடக்குதுன்னா, எஸ்ஏசி எப்படியாவது விஜயினுடைய மனதில் இடம் பிடித்து விட வேண்டும், விஜயின் பக்கம் எப்படியாவது போயிடணும், தான் பழைய இடத்தை அடைஞ்சிடணும், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திடணும். அப்பாங்கிற ஒரு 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 வருத்தம் இருக்கும், நம்ம பையன் வந்து நீங்க மாட்டிக்கிட்டான், ஒரு சிக்கல்ல இருக்காரு, தப்பான ஆட்கள் வழி நடத்துறாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தாலும் கூட இந்த இந்த சந்தர்ப்பத்தை உள்ள போயிடணும்னு நினைக்கிறார். அப்பதான் அதுதான் என்ன பண்றாரு, தொடர்ந்து போராட்டங்கள் எல்லாம் எஸ்ஏசி இந்த மாதிரி வேலையை பேசிட்டு இருக்கிறாரு.
ஸோ புஸ்ஸி ஆனந்த் இடத்தை பிடிக்க போராடுகிறார் எஸ்ஏசி.
இல்ல அதுக்கு முயற்சி பண்றாரு, அது எப்படியாவது புஸ்ஸி. ஆனா புஸ்ஸி ஆனந்த் இடமே இப்ப காலியாக போகுதுங்கிறது இன்னொரு கதை.
அவன் சொல்லிட்டு இருக்காங்க உண்மையா? 2-3 நாளா தகவல் வருது புஸ்ஸி ஆனந்த் கட்சி விட்டு ஓட போறாருன்னு.
உண்மைதான் உண்மைதான். அது உண்மையா என்ன நடந்துச்சுன்னா, சம்பவம் நடந்த பிறகு புஸ்ஸி ஆனந்த் கார்ல அந்த வேன்ல ஏதோ கூட்டு வந்திருக்காரு போல, பாதியில இறக்கி விட்டுருக்காரு.
பாதியிலே இறக்கி விட்ட, அதாவது அடிச்சு இறக்குனதா சொல்றாங்க உண்மையா.
அது அடிச்சலாம் இறக்கி இருக்க மாட்டாரு, இறக்கி விட்டுருக்காரு.
ஏன்னா இவரே கை நடுங்கினாருனாங்க.
ஆமா,
அந்த சம்பவத்தை கேள்விப்பட்டோன்னே விஜய் பயந்து போய் உன்னைய பிடிக்க வந்து என்னைய பிடிச்சிட போறாங்க இறங்கு.
புடிச்சிட்டு போறா, நீ இறக்குப்பா முதல்ல, நீ உன்னைய பிடிக்க வந்து என்னையும் சேர்த்து பிடிச்சிட்டு போறாங்க, இறங்கிப்பான்னு இறங்கி விட்டாப்லாம். அப்ப என்ன பண்ணிருக்காரு, என்னங்கன்னா இட்டுன்னு வந்த இட்டுன்னு போன என்ன நடு ரோட்ல விட்டுன்னு போயிட்டீங்களா அப்படின்னு இருக்காரு போல.
என்னைய இப்ப யார் இட்டுன்னு போறது?
எப்ப என்ன யாரோ இட்டுன்னு போறதுன்னு அந்த ஆளு கேட்டுருக்காரு போல. பல கெட்டப்ல தலைமுறைவா இருந்திருக்காரு போல. அங்கங்க தலைமுறை வந்தோடனே சிபிஐ விசாரணை வெளியே வந்துட்டாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. சிபிஐக்கு பாத்திரோனே,
அப்ப இவனால அவர் தலைமறைவா இருந்ததே அவங்க டீம் கிட்ட தான் அர்த்தம்.
ஆமா அவங்க டீம் கிட்ட தான் இருக்கா, வெளியே வந்துட்டாங்க. உடனே வந்து சிபிஐக்கு மாத்தணும்னே நீதி வெல்லும் தீர்ப்பு வந்துச்சு.
நீ தான் சிபிஐயே கேட்கலையே, அப்புறம் எதுக்கு நீதி வெல்லும்?
ஆமா நீதி வெல்லும். அப்ப எப்படி வந்து எப்படி அதாவது இவங்க பண்றது எல்லாமே அவங்களே காட்டி கொடுத்துறாங்க. இவங்க பண்ற அரசியல் ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்காங்க. வடிவேலு ஒரு படத்தை சொல்லுவாப்புல, பச்சை புள்ளியா இருக்கீங்களாடா அவங்க. அதான் ஆனந்தோடைய இடத்தை இவரு உள்ள போய் பிடிச்சிடணும்னு பாக்குறாரு. இடையில ஒரு பெரிய கேப் இருந்துச்சு அப்பா பையனுக்கு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு உள்ள போயிடணும்னு பாக்குறாரு. ஆனா அங்க உள்ளுக்குள்ள நடக்கக்கூடிய சம்பவங்கள் அங்க ஒரு 3 நாள் லேயரா இருக்குன்றாங்க. ஆனந்தை ஏற்கனவே மன வருத்தத்துல இருக்கிறாரு, வெளியில போயிடுவாரு. ஆனந்துக்கு ஜான ஆரோக்கியசாமிக்கு பிடிக்கல, ஜான ஆரோக்கியசாமிக்கும் இவருக்கும் ஆதவ அர்ஜுனாவுக்கும் பிடிக்கல. ஆதவ அர்ஜுனா கை ஓங்கி இருக்கு. இந்த சம்பவத்துக்கு பிறகு டெல்லி போனது, அட்வொகேட்டை ஃபிக்ஸ் பண்ணது, டெல்லியில பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து இப்போ ஆதவ அர்ஜுனா கை ஓங்கி இருக்கு அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளேயே ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. ரெண்டாவது புஸ்ஸி ஆனந்த் என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து ஏறக்குறைய ஒரு ரொம்ப அப்செட்டான மனநிலைக்கு தான் வந்துட்டாப்ல அப்படின்ற. ரெண்டாவது மாவட்ட செயலாளர், பல மாவட்ட செயலாளர்கள் வந்து ஒரு ரொம்ப சைலண்ட் மோட்ல போயிட்டாங்க. அதனால ஒரு 2 நாளைக்கு முன்னாடி விஜய் ஒரு அறிக்கை கொடுத்துருப்பாரு, நீங்க வந்து ஒன்றிய அளவுல நிர்வாகிகளை போடுங்க அப்படின்னு. என்னன்னா இருக்கிற நிர்வாகிகள் வந்து மறுபரிசீலனைக்கு வரைக்கும் பண்ணிட்டாங்களாம். ஏன்னா விஜயினுடைய செயல்பாடுகளை வந்து ரொம்ப அவங்களுக்கு ஒரு பெரிய மன வேதனையை கொடுத்துருச்சு. ஏன்னா அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதுனால. அதனால புதிய நிர்வாகிகளை சேர்க்கக்கூடிய வேலையும் இருக்கு. இதுக்கிடையில பாஜக தரப்புல இருந்து ஒரு அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்க, நீங்க டிசம்பர் வரைக்கும் அமைதியா இருங்க. ஏற்கனவே அமைதியா தான் இருக்கிறாரு. டிசம்பர் எப்பயும் அமைதியா தான் இருக்காரு.
விஜய் எப்பவும் அமைதியா தானே இருக்காரு. சார் நீங்க எதுவும் பேசக்கூடாது. நான் என்னைக்கு பேசியிருக்கேன்?
என்னைக்கு பேசியிருக்கு புதுசா நீங்க வந்து பேச சொல்றீங்க.
புதுசா வந்து பேசுறேன், பேசதான் தெரியாதே, வரதான் தெரியாதே.
அதனால டிசம்பர் வரைக்கும், டிசம்பருக்குள்ள நம்ம இந்த அவங்க வந்து பீகார் எலெக்ஷனை கான்சென்ட்ரேட் பண்றாங்க. பீகார் எலெக்ஷன் முடிச்சது,
பிஜேபி இருங்கடா இருங்கடா பீகாரை முடிச்சுட்டு வரோம்டா, இரு இரு.
பீகாரை முடிச்சுட்டு வரமுடான்றதுனால பீகாரை முடிச்சுட்டு வந்து விஜயை தன் கையில் எடுத்து கொஞ்சம் வாங்க. அதுல ஒரு சிக்கல் என்னன்னா, விஜயை துணை முதலமைச்சராக ஏற்றுக்குவாரா எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு சிக்கல்.
அவர் அது கூட கொடுக்க மாட்டேங்கிறாரு.
அது கூட முடியாதுங்கிறார் அவர்.
ஆமாங்க, ஓபிஎஸ் தன்னை விட சீனியரு, அவரையே ஓரம் கட்டினவர், சசிகலாவே காலவாரினவர், அவர் டிடிவியவே சேர்க்க மாட்டேன்னவர். நேத்து முளைச்ச காலனை கூப்பிட்டு நீங்க தான் இந்த
இல்ல, அதுல என்ன ஒரு ஐடியா பண்றாரு பிஜேபி ஒரு பிளான் என்ன பண்ணுன்னா, விஜயை முன்னிலைப்படுத்தலாமான்ற அளவுக்கு போயிட்டாங்க. விஜயை முன்னிலைப்படுத்தி விஜய் கேண்டிடேட்டா கூட அனௌன்ஸ் பண்ணலாமா?
எடப்பாடி ஒருபோதும் ஒத்துக்க மாட்டார். நான் தனியாக கூட இருக்கிறேங்குவார். ஏன்னா அவருக்கு ஜெயிக்கணுங்கிறது முக்கியம் இல்லை, கட்சி என் பக்கம் இருக்கணுங்கிறது. விஜய்கிட்ட போய் கட்சியை ஒப்படைச்சா ஏடுங்கக்காரலாம் விஜய் கட்சியில சேர்ந்துருவான் அப்புறம்.
ஆமா, இப்ப அதுதான் அவங்க ஒரு பெரிய சிக்கலா போகுது. இப்போ அந்த சிக்கல் ஆல்மோஸ்ட் அவங்க வந்து உள்ள வந்துட்டாருன்றாங்க. விஜயை வந்து என்டிஏல வந்து ஆல்மோஸ்ட் கொண்டு பிஜேபி அலைன்ஸ்ல கொண்டு வந்துட்டாங்க.
அப்படியா? பிஜேபி அலைன்ஸ்லயே. அப்ப இவருடைய கொள்கை எதிரி பிஜேபி.
அதுக்கு அவங்க சொல்ற ஒரே ரீசன் என்ன, கொள்கை எதிரின்னா அங்க வந்து அதிமுகவோட கூட்டணி இல்லை, பிஜேபியோட கூட்டணி இல்லை, அதிமுகவோட கூட்டணி.
எப்படி?
அது ஒரு பார்ட்டிஷன்.
ஆனா அதிமுக பிஜேபி இருக்கு அது.
இதுக்கு பேர் இது வந்து பார்ட்டிஷன் அலைன்ஸ் சொல்லிக்கலாம்.
ஓ, இப்படி இப்படி சொல்லிக்கலாம்.
அது
இனி இப்ப முஸ்தபா போன்றவர்கள்லாம் விஜய் ஆதரவா வர்றாங்களே, முஸ்தபா வர்றாங்க, நிறைய பேர் விஜய், அதாவது பிஜேபி எதிர்ப்பாளர்களா சொல்ற பல பேர் வர்றாங்க. இப்போ அவங்களுக்குலாம் பெரிய சிக்கலாச்சே.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க அதிமுக கூட்டணி தான் இருக்கும். ஏன் 69ல அண்ணா வந்து ராஜாஜி, 67ல ராஜாஜி கூட அண்ணா வந்து வைக்கலையா?
67 67.
பாத்தீங்களா வரலாறு திரும்புதா? 67 77 திரும்புதா?
ஏன் 99ல நீங்க திமுக வைக்கலையா?
ஆமா,
98ல நீங்க அதிமுக பிஜேபி வைக்கலையா? என்ன சார்?
இதெல்லாம் இருக்கு, வரலாறு இருக்கே சார். என்ன சார் பேசிட்டு இருக்கேன், வரலாறு இருக்கே சார், நீங்க வரலாறு தெரியாம பேசாதே அப்படின்னு பேசுறதுக்கு இப்ப தயாராயிட்டாங்க.
அவ்வளவுதான் முடிஞ்சு. வரும்போதே பிஜேபி அரசியல் களத்துக்குள்ள வரும்போதே பிஜேபி.
இப்பயே பேச ஆரம்பிச்சாங்களே. நீங்க விவாதங்கள் நீங்களும் போறீங்க, நானும் போறேன். யாரு இப்ப தவெகவுக்கு பேசுறா? தவெகவுக்கு யாரு இப்ப முட்டு கொடுக்கறது?
ஆமா, வந்துகிட்டு இருந்தாங்களே தவெக கட்சின்னு இருந்து சில, எங்க அவங்களா?
ஆதரவாளர்கள் எங்கன்னு தெரியல.
இப்ப தாவேக்காக்கு மேல வேற கட்சியை சேர்ந்த பிஜேபி ஆட்கள் தான் வர
பிஜேபி ஆட்கள் தான். ஓப்பனா சொன்னா பிஜேபி சித்தாந்தத்தில் உள்ள ஆட்கள் தான் இப்ப தவெகவுக்கு பேசுறாங்க. 67ல ராஜாஜியோடு கூட்டு வச்சாரே சார், உங்களுக்கு தெரியாதா?
அப்படின்னு.
அண்ணா வச்சாரே சார், அவங்க வரலாறு தெரியாம பேசாதே அப்படின்றாங்க நம்மள்ட்ட. யோ, வரலாறு எங்களுக்கு தெரியுயா, இப்ப கதையை சொல்றியா?
நீ வரக்கும் போதே பிஜேபி குழந்தையா தானே வர.
ஆமா, அண்ணா வந்து ஒரு அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியை வீழ்த்துவதற்காக அது பல்வேறு காரணம். அன்னைக்கு அது முரண்பாடுதான், அதுவே முரண்பாடுதான்,
அதுவே விமர்சனம் தான். அண்ணா வச்சாருங்கிறதுக்காக ஏத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, விமர்சனம் தான்.
ஏத்துக்கிற முடியாது, அது முரண்பாடு தான்.
அது மட்டும் இல்ல, வலதுசாரியான ராஜாஜியோட இடதுசாரியான சிபிஎம்மும் கூட்டணி வச்சுச்சு.
கூட்டணி வச்சாங்க. ஆனா ஆனா அவருக்கு நாங்க பிரச்சாரம் பண்ண மாட்டோங்கிற அது ஒரு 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 பார்ட்டி பண்ணிட்டாங்க.
அது ஒரு முரண்.
அங்க இவங்க சொல்றாங்க பாத்தீங்களா 67 திரும்பி வருதுங்க, அதே மாதிரி வந்து இன்னைக்கு ஒரு அரசியலை பண்ண போறோம் அப்படிங்கிற அதுக்கு தயாராயிட்டாங்க. பிஜேபி கூட தவெக வந்த பிறகு எந்த மாதிரியான ஒரு நரேஷனை நம்ம கொண்டு வரணும், தீய சக்தி திமுக வீழ்த்துவதற்காக, அன்றைக்கு பண்ணையார் கட்சியான காங்கிரஸ் கட்சி அழிப்பதற்காக அண்ணா வந்து 67ல ராஜாஜியோட கூட்டணி வைத்தார். அண்ணா வந்து ராஜாஜி என்ன சொன்னார், முஸ்லீம் லீக்கும் அண்ணா திமுக வந்து என்னுடைய இரட்டை குழந்தைகள் அப்படின்னாரு. அதே மாதிரி இன்னைக்கு பாஜக வந்து சொல்லுமா, அதிமுகவும் தவெகவும் என் இரட்டை குழந்தைகள்னு. எல்லா விதமான ஏற்பாடுகளும் நடந்துச்சு. ஆல்மோஸ்ட் உள்ள கொண்டு வந்து தேர்தலை சந்திக்கிறதுக்கு இவங்க தயாராயிட்டாங்க. அதான் நடக்க போகுது. ஏன்னா விஜய்க்கு வழியே கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவங்க சிசிடிவி அந்த கேமரால அந்த வேன்ல இருக்கக்கூடிய சிசிடிவி எடுத்துட்டாங்கன்னா மாட்டிக்கிறாங்க.
வேனுக்குள்ள யார் இருந்தா, நாமக்கல்ல ஏன் வாய் கொளருச்சு, 4 மணி நேரத்துல எப்படி ஃப்ரெஷ் ஆனீங்க, உங்களுக்கு யார் மோர் கொடுத்தாங்களா ஜூஸ் கொடுத்தாங்களா, மதுரை ஏர்போர்ட்ல இருந்து யாரை கொண்டு போய் கார் மூலியமா கொண்டு போய் அந்த வேனுக்குள்ள ஏத்துனீங்க, இத்தனையும் தோண்டி எடுப்பாங்களா இல்லையா?
இவங்க கட்சி நடத்துறாங்களா? இது தலை இந்த மாஃபியா கட்சி சார்.
ஷூட்டிங்
ஒரு தலைவர் தான் வாழ்க்கையே திறந்த புத்தகமா இருக்கணுங்குவாங்க. இவர் என்னன்னா உள்ளுக்குள்ள என்ன வச்சிருக்காருன்னு தெரியல, காருக்குள்ள யார் இருக்கான்னு தெரியல, எப்படி போறாருன்னு தெரியல.
நீங்க புத்தகம்லாம்
கேட்டா கட்சி தலைவரா, கட்சி தலைவரா மாஃபியா கேங் லீடரா? அது
நீங்க திறந்த புத்தகமான இருக்கிற கார் கதவை திறக்க
திறந்த புத்தகம்லாம் அதிகபட்சம்.
அதெல்லாம் அவன் பெரிய வார்த்தையெல்லாம். முதல்ல கார் கதவை துற, அப்புறம் நீ திறந்த புத்தகமான இருக்கலாம். கார் வயசுக்கு வந்த பிள்ளை மாதிரி டப்புன்னு கதவை அடைச்சிடாப்புல, ஏறி மேல ஜல்லுன்னு அப்படியே லிஃப்ட்ல மேல வர்றாரு, சரண் கீழே போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிடுறாப்புல. போர் அடிச்சுன்னா லைட்டை போட்டு விளாட்றாப்புல. போர் அடிச்சுன்னா
அது ஷூட்டிங்கான காட்சிங்கிற மாதிரி நக்கீரன் கோபால் சொல்லியிருக்காரு.
அப்படி வைக்கிறப்ப பின்னாடி பிஜிஎம் போடுறாங்களா?
இல்ல அது கரெக்டா சினிமாக்கான அது போஸ்.
ம்
நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன். மற்ற நேரம்லாம் ஒரு தூங்கி எந்திரிச்சு கலைஞ்ச மூஞ்சி மாதிரி பேசுவார். அரசியல் பேசும்போது மூஞ்சி டல்லா ஒரு மாதிரி இருக்கும். அந்த லைட்டு போட்டு விளையாடுறப்ப சினிமா ஸ்டில் கொடுத்துருப்பாரு பாருங்க, அப்படி அப்படின்னு மாதிரி.
ம் இல்ல அது ஷூட்டிங் தான் அப்படின்னு நக்கீரன் கோபால் சொன்னார்னா கூட இவங்க சொல்லுவாங்க அவர் திமுக சார்பான ஆள்பா. கே ராஜன் சொல்லியிருக்காரு, தயாரிப்பாளர், நடிகர், நீங்க சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு மூத்த சினிமா தயாரிப்பாளர்.
தயாரிப்பாளர்
அவர் சொல்றாரு இது ஷூட்டிங் தாங்க, நான் அடிச்சு சொல்றேங்க, எனக்கு தெரியுங்கன்றார். அவருக்கு விஜய்க்கு என்ன வாக்கிய தெரியாது, அவர் திமுக அவரு. ஆனாலும் ஒத்துக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க, நேர் கே ராஜன் பேசின வீடியோல போய் கமெண்ட்ல
நீ திமுக ஊப்பி 200 ரூபா வாங்கிட்டு பேசு.
200 rupees credited.
அவருக்கு எதுக்கே 200 ரூபா? கே ராஜன் தயாரிப்பாளர், அவருக்கு போய் 200 ரூபா கொடுத்துட முடியும்.
எதுக்குமே இங்க ஆதாரபூர்வமா யோசிக்கிறது கிடையாது, ஆக்கப்பூர்வமா விவாதம் பண்றது கிடையாது. 200
அவரு தனியார் பள்ளி சங்க தலைவர், முதலியார் சங்க தலைவர், இலங்கை தமிழர் கூட்டமைப்பு வச்சிருப்ப ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டாரு.
ஸ்கூல் வச்சு நடத்துறாரு,
முல்லை பெரியாறு காவிரி பிரச்சனை வரும்போதெல்லாம் செயல்படுவாரு. தயாரிப்பாளருக்கு இந்த சின்ன சின்ன தயாரிப்பாளர் பிரச்சனை இவ்வளவு பொறுப்புல இருக்கிறாரு.
தயாரிப்பாளர் சங்கத்திலே நிர்வாகியா இருக்கிறார்.
அவர் ஒருபோதும் திமுக கிடையாது. அவரு அவரை போய் ஏன்னா அவர் எதுக்கு 200 ரூபா வாங்குறாரு அப்படின்னு.
அவர் 200 ரூபான்றாங்க. ஏன்னா அவர் ஆக்கப்பூர்வமா இங்க விவாதம் பண்ண தெரியாது, ஒன்னும் அசிங்கமா பேசுறது இல்ல 200 ரூபா ஊப்பின்றது.
ம் ம் ம்
தயாரிப்பாளர் சங்கத்துல முக்கிய நிர்வாகியா இருக்கிறவர் சொல்றாரு, ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங் தாயா அது, எனக்கு தெரியும் அப்படின்றார். 63 ட்ரோன் கேமரா வச்சிருக்காங்க, எதுக்கு கேமரா HD camera தூக்கிட்டு போய் எடுத்தாங்க அப்படின்னு. இப்ப சிபிஐக்கு போனப்ப என்ன சிக்கல் வரப்போகுது, அதான் வரப்போகுது. சிபிஐ உள்ள நோண்டின பிறகு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இன்னொரு தகவல் சொல்றாங்க, அந்த சிசிடிவி ஹார்ட் டிஸ்கை வந்து எரிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் போயிட்டு இருக்கு. இப்ப சிபிஐ வந்து மொத்தமாக அந்த குழந்தையை தூக்கி தன் மடியில வச்சுக்கிட்டு விசாரணை ஆரம்பிக்கும். ஆரம்பிக்கிறப்ப தான் தெரியும் உள்ளுக்குள்ள என்னென்ன கூத்து நடந்திருக்கு, வேனுக்குள்ள யார் யாரை கூட்டு போனாங்க, என்னென்ன நடந்துச்சு, ஏன் நாமக்கல் டு கரூர் இந்த இந்த டயத்துக்கு ஏன் லேட் ஆச்சு, நாமக்கல்ல ஏன் வாய் கொள்ளறி பேசினாரு, கரூர்ல எப்படி ஃப்ரெஷ்ஷா பேசினாரு, கரூர்ல எப்படி பாட்டெல்லாம் பாடினாரு, இந்த 4 மணி நேரத்துக்குள்ள எப்படி ஃப்ரெஷ் ஆனாரு, அப்படிங்கிறதெல்லாம் அந்த கேமராவில் இருக்க அந்த வண்டியில இருக்கக்கூடிய கேமராவை எடுத்து பிச்சுட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்ப விஜய் வந்து வேற வழியே கிடையாது, ஒட்டுமொத்தமாக தன்னுடைய பிடிமானத்துல போயிட்டார். பிடிமானத்துல போயிட்டாங்க, ஆல்ரெடி பிடிமானத்துல இருக்கிறாரு. அந்த கட்சியே அவங்க சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான், ஓட்டை பிரிக்கிறதுக்காக நம்மளே இப்ப பல முறை பேச்சிருக்கு. அப்ப இந்த முறை வந்து உள்ள கொண்டு வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ண போறாங்க? எடப்பாடி பழனிசாமி வந்து துணை முதலமைச்சர் அவர் ஒத்துக்குவாரா? ஏன்னா எடப்பாடி பழனிசாமியும் தவெகவும் முன்னாடி ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு, ரெண்டு பேரும் கூட்டணி, ஒரு துணை முதலமைச்சர், ரெண்டு அமைச்சர். ஆனா இப்ப இங்க வர்றப்ப சீட் ஷேரிங் போறப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு ஆபத்து. ஒருவேளை தவெக பிஜேபி அதிமுக கூட்டணி வச்சுங்க, குறைந்தபட்சம் ஒரு 50 சீட்டா வாங்குறாங்கன்னு வச்சுங்க, பிஜேபி ஒரு 50-60 சீட் புடிஞ்சிச்சுன்னா இவங்களுக்கு நிக்கிறதே மெஜாரிட்டி இல்லாம நிற்பாங்க. 100க்குள்ளதான் நிக்க வேண்டிய பாஜக 50, தவெக 50, மிச்சம் 34 மற்ற கூட்டணி கட்சிகள், திமுக அதிமுக 100, 105 சீட், 110 சீட்டு நிக்குதுன்னு வச்சுங்க. அப்ப அதுவே மெஜாரிட்டி வராது. இப்ப அப்பனா எடப்பாடி பழனிசாமி நல்லா தெரியும் நம்மளை வந்து ஏக்நாத் ஷிண்டே மாதிரி ஆக்க போறாங்க அப்படின்றது. அப்ப அது ஒரு சிக்கல் அவர் யோசிக்கிறார். இப்ப அதனால எடப்பாடி பழனிசாமியை சமாதானம் பண்ணக்கூடிய வேலையை தான் இறங்கியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இவர் உள்ள வந்துட்டாருன்றாங்க.
எஸ்எஸ்சி
எஸ்சி இல்ல தவெக பாஜக என்டிஏ கூட்டணிக்குள்ள வந்துருச்சு.
பாஜக உள்ள வந்துருச்சு. இல்லை, இப்போ எஸ்ஏசி உள்ள நுழையிறதுனால புசிக்கு ஆபத்து இருக்கு.
புஸ்ஸி ஆல்ரெடி ஆபத்துல தான் இருக்கிறாரு, அவரே மனம் வெதுங்கி போய் தான் இருக்கிறாரு. இப்ப எஸ்ஏசி வந்து என்ன பண்றாருன்னா உள்ளுக்குள்ள எப்படியாவது போயிடணும், தன் பழைய இடத்தை அடைஞ்சிடணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான வேலைகளை தொடர்ந்து பையன் ரத்தம் ஆடுறது ஒரு முறை, சாகிறது ஒரு முறை, வாழ்ந்ததை வாழ்ந்து பார்ப்போம், அப்படியா இப்படியான்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
அப்போ புசியோட நிலைமை விஜய்கிட்ட பிரிஞ்சுட்டா அவருக்கு வேற என்ன பிஸ்னஸ், என்ன தொழில்?
பழையபடி போய் ஆனந்த ஒயின்ஸ் வைக்க வேண்டியதான்.
ஆனந்த் ஒயின்ஸ். ஆனந்த் ஒயின்ஸ் பாண்டிச்சேரியில் வச்சிருந்தாரா?
பாண்டிச்சேரியில் வச்சிருக்காரு அவர் ஆனந்த ஒயின்ஸ் தான்.
அங்கே எப்படி தனியார் இருந்தா அது அரசு இது கிடையாது.
இல்ல, புஷியுடைய வாழ்க்கை வரலாறு இருக்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான வரலாறு. புஷி வந்து அங்க காங்கிரஸ் கட்சியில ஒரு அமைச்சர் இருந்தார், அஸ்ரப்னு ஒரு அமைச்சர் இருந்தார். அவரிடம் உதவியாளராக எடுபடியாக இருந்தவர் தான் இந்த புஸ்ஸி ஆனந்த். அப்ப அதே அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர் என் ரங்கசாமி, அதாவது என்ஆர் காங்கிரஸ் வச்சிருக்காருயா, அவர் பேர்ல ஒரு கட்சி வச்சிருக்காரு, என் ரங்கசாமி காங்கிரஸ் ஒரு கட்சி வச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
அந்த கட்சியில அவர் ஒரு அமைச்சர் இருக்காரு. அப்ப கட்சி ஆரம்பிக்கல, அப்ப இவர் கூட நெருக்கமாகுது.
அவரே கொஞ்சம் பிஜேபி ஆளுன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா, அவர் கூட நெருக்கமாறாரு. அப்ப அவருக்கு தனியா கட்சி ஆரம்பிக்கிறப்ப அவர் ஒரு சீட் கொடுக்குறாரு, கேட்டு மன்றாடி வாங்குறாரு. அந்த தொகுதியில புஷின்னு ஒரு தொகுதியில நிற்கிறான். அந்த தொகுதியே இப்ப இல்லை, அந்த தொகுதி மறுசீரமைப்பு தொகுதி ரெண்டா போயிடுச்சு. தலைவனுக்கு அந்த பேர் மட்டும் தான் இருக்கு, தொகுதியே இல்லை.
புசியா புசி
புஷி அந்த தொகுதியில நிக்கிறாப்புல, அதுவும் வந்து இதாகி போகுது. இப்ப என்ன ஆச்சுன்னா வேற வழி இல்லாம இருக்கிறப்ப தான் எஸ்ஏசி அங்க வர்றாரு. எஸ்ஏசி ஒரு தொடர்பு ஏற்பட்டு எஸ்ஏசி அப்பயே பிளான் பண்றாப்புல, அரசியல் சாணக்கியனை கூட்டு வந்திருக்கேன்டா, என் தம்பியை வந்து அவன் தான்டா முதலமைச்சர் ஆக்குவான் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு எஸ்ஏசி தூக்கி விடுறாப்புல. அந்த நினைச்சிட்டாப்புல ஒரு எம்எல்ஏ, பெரிய நீண்ட அரசியல்வாதி, பெரிய பயங்கரமான ஆளு, பின்னாடி யூஸ் ஆகும். அதாவது திட்டமே இவங்களுக்கு வந்து என்னன்னா முதலமைச்சர் ஆயிரணும், தமிழ்நாட்டை ஆண்டணும். பயங்கர ஹீரோ ஏத்துக்கிட்டாங்க. அடுத்து வந்து முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்குருவாங்க ஆனா வந்து ஒரு சினிமாவில் எம்ஜிஆர் பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன்ல கொண்டு வர அது கூட்டு வந்த ஆள் தான் புஸ்ஸி ஆனந்த். அப்போ புஸ்ஸி ஆனந்தனுடைய தொழில் என்னன்னா, அவர் ஒயின் ஷாப் நடத்துறது அவருடைய தொழில். பாண்டிச்சேரியில் பார்த்துருப்பீங்க, நிறைய ஒயின் ஷாப் தான் அங்கே மெயினான தொழில். அப்போ அவரும் வந்து ஒரு ஆனந்த் ஒயின்ஸ் நடத்துறாரு. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா திருப்பியும் அந்த ஒயின் ஷாப்பை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வேலையை தான் செய்வார். காரணம்.
பார்ப்போம். அப்போ வந்து எஸ்ஏசி இப்போ மீண்டும் உள்ளே வர்றாரு. விஜய் சேர்த்துக்குவாரான்னு தெரியல, ஆனால் திருப்பி உள்ளே வர்றாரு. புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள் விலகுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குன்னு தொடர்ச்சியாக சொல்லிட்டு வராங்க. இனி இந்த கட்சி இது எப்படி போகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எப்படி இப்போ எஸ்ஏசி வந்ததுக்கப்புறம் அது என்னவா நடக்க போகுது, என்ன மாறப்போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மிக்க நன்றி.